நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். ஏன்னா அப்போ தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நண்பர்களே, குரூப் டூ ஏ கவுன்சிலிங் தற்போது திடீரென்று நிறுத்தப்பட்டுள்ளது. இதற்கான காரணம் அப்படின்னு சொல்லும்போது, வருகின்ற ஒன்பதாம் தேதி குரூப் ஃபோர் எக்ஸாம் தொடங்க போகிறதுனால இந்த குரூப் டூ ஏ கவுன்சிலிங் வந்து நிறுத்தப்பட்டுள்ளது. இதால் வந்து தேர்வர்கள் திடீரென்று கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்கிறாங்க. பட் இருந்த போதிலும் வருகின்ற பதினோராம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இந்த கவுன்சிலிங் வந்து தொடங்க போகுது, அதாவது ஜூன் பதினொன்று. எனவே நீங்கள் தேர்வர்கள் வந்து கவலை கொள்ள வேண்டாம். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இப்போது இப்போதைக்கு வந்து குரூப் டூ ஏல வந்து தமிழ் மீடியம் படித்தவர்களுக்கு ஓரளவுக்கு அந்த காலி பணியிடங்கள் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக அந்த உமன்ஸு சிறப்பு இடஒதுக்கீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மீடியம் அப்படியே இருக்குது நண்பர்களே. நீங்கள் அது ஒரு கேட்டகரியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். தயவுசெய்து மீண்டும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.